Hello friends, welcome to DK Lifestyle. நம்மளுடைய டிகே லைஃப் ஸ்டைலில் இப்போ என்ன பார்க்க போறோம்னா, டேஸ்டியான சுவையான ஒரு பாசிப்பயிரை வச்சு சூப்பராக வந்து ஒரு வடை செய்யலாங்க. ஆமாம், இது உடம்புக்கு வந்து ரொம்பவும் வந்து நல்லா ஹெல்த்தியும் கூட. குழந்தைங்க கேட்ட உடனே சட்டு நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். அந்த அளவுக்கு டேஸ்டியான பாசிப்பயிறு வடை எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு நம்மளுடைய வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை முதல்ல பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பாருங்கள், பாசிப்பயிரை வந்து நான் வந்து நல்லா வந்து ஊற வச்சு எடுத்துட்டேன். அதாவது கையில் தொட்டோம்னா இந்த மாதிரி நல்லா வந்து பிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு வந்து பாசிப்பயிரை வந்து நல்லா ஊற வச்சு எடுத்துடலாம். அதில் 2 டீஸ்பூன் அளவு மட்டும் நான் தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போது ஒரு மிக்சி ஜாரி ஒன்று எடுத்து வச்சு அதில் 2 மீடியம் சைஸ் வந்து பெரிய வெங்காயம், 3 பல்லு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, இது காரத்துக்கு தகுந்த மாதிரி இதுக்கு தேவையான பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். நான் கொஞ்சம் காரம் அதிகமாக சாப்பிட்னால நான் 4 பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். அது கூடயே நம்ம ஊற வச்சு வச்சுருந்த பாசி பயிரையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸி வந்து நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அது கூடயே நம்ம 2 டீஸ்பூன் அளவுக்கு ஏற்கனவே எடுத்து வச்சக்கூடிய பாசி பயிரையும் சேர்த்தாச்சு. அது கூடயே பார்த்தீங்கன்னா நான் வந்து சின்ன வெங்காயம் வந்து நறுக்கி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கலாம். கூடயே வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கு தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்து கொத்தமல்லி கருவேப்பிலை தூவிட்டு நல்லா வந்து நம்ம வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அதாவது வடை எப்படி தட்டுவோமோ அந்த பக்குவத்துக்கு வந்து நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ எண்ணெயும் வந்து நல்லா காஞ்சிருச்சு. இப்போது எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறம் அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு இதை அப்படியே வந்து வடையாக தட்டி போட்டுடலாம். உங்களுக்கு ஒரு வேளை வந்து அந்த பாசி பயிறு வந்து தண்ணியாக ஆயிடுச்சுன்னா, அந்த மாவு வந்து தனியாக இருந்துச்சுன்னா நீங்கள் கொஞ்சோன்னு 1 டீஸ்பூன் அளவுக்கு வந்து பொட்டுக்கடலை கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி வந்து வடையாக வந்து நம்ம தட்டி போட்டுடலாம். பாருங்கள், ஒரு சைடு நல்லா வெந்ததுக்கு அப்புறம் நம்ம அடுத்த சைடு வந்து நல்லா திருப்பி போட்டுடலாம். அதாவது இது கலர் பார்த்திங்கன்னா நம்ம எப்படி வந்து மசாலா வடை வருமோ அதே டேஸ்ட்டில் இருக்கும். அந்த அளவுக்கு வந்து ப்ரௌனிஷாக வந்தோன்னே நம்ம வந்து எடுத்துடலாம். அடுப்பை வந்து லோ ஃப்ளேம் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். இல்லாட்டி வந்து உள்பகுதி வந்து நல்லா வேகாது. அதற்காக தான் பாருங்கள் இந்த அளவுக்கு வந்து ப்ரௌன் கலரில் வந்து சேஞ்ச் ஆகணும். அந்த அளவுக்கு வந்து வேக வச்சு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ வந்து இதை அப்படியே வந்து நான் வேற ஒரு பவுலுக்கு நான் மாற்றி எடுத்துக்கிறேன். பாருங்கள், சூப்பரான சுவையான டேஸ்டியான பாசிப்பயிறு வடை வந்து ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்து. பாருங்கள், நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன் எந்த அளவுக்கு வந்து சாஃப்டாக வந்து வந்திருக்குன்னு. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்க ஸ்நாக்ஸ் கேட்டோன்னே பட்டுன்னு நம்ம செஞ்சு கொடுக்கலாம். அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.